இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து ஒரு காடு, மலை அடிவாரத்தை ஒட்டி இருக்கிற ஒரு அடர்த்தியான காடு. இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் சிலை வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படியும் இது இந்த சிலையோட உயரம் வந்து ஒரு 50லேருந்து 60 அடி உயரம் வரைக்கும் இருக்கும். இந்த காட்டுக்குள்ளே இந்த பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலை மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய பாம்போட சிலையும் இருக்குது. இந்த பாம்புக்கு வந்து 5 தலை இருக்குது. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு 5 தலை நாகம் உள்ள ஒரு சிலையும் அந்த காட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதே மாதிரி இந்த காட்டுக்குள்ளே ஒரு சிவன் கோயிலும் இருக்குது. இந்த சிவன் கோயிலில் இருக்கிற நந்தி சிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது நந்தி சிலை. இந்த காடு எங்கே இருக்குது, எதுக்காக இந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ பிரம்மாண்டமான சிலைகளெல்லாம் கட்டியிருக்கிறாங்க, இந்த கோயில் வந்து இந்த காட்டுக்குள்ளே எத்தனை வருஷமாக இருக்குது, எதுக்காக இந்த காட்டுக்குள்ளே இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க, இந்த கோயிலை கட்டினவங்க யார், இந்த கோயிலோட சிறப்புகள்லாம் என்ன அப்படின்னு தொடர்ந்து.